முதுமைங்கிறது நம்ம வாழ்க்கையில எல்லாருமே எதிர்கொண்டே ஆக வேண்டிய ஒரு பருவம் தான். அந்த முதுமை பருவத்துல வந்து பார்த்தோம்னா நம்ம ஆரோக்கியமாகவும் நலமாகவும் இருக்கிறதுக்கு மிக முக்கிய தேவை அப்படிங்கிறது அந்த மருத்துவ உதவி. ஸோ அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இப்போ சென்னையில கிண்டியில வந்து தேசிய முதியோர் நல மருத்துவ மையம் அப்படின்னு ஒரு மருத்துவமனை திறந்திருக்கிறாங்க. இந்த மருத்துவமனையோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மருத்துவமனை முழுக்க முழுக்க பார்த்தோம்னா 60 வயதுக்கு மேற்பட்ட முதியவர்களுக்கான மருத்துவமனை தான். ஸோ இங்கே அந்த முதியோர்களுக்கு மட்டும்தான் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து செய்யப்படுது. இந்த மருத்துவமனையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சமீபமாக தான் வந்து திறந்து வச்சிருந்தாங்க. ரீசெண்டாக பிப்ரவரி 25ஆம் தேதி குஜராத்தில் ராஜ்கோட்ல பிரதமர் மோடி வந்து ஒரு 5 எய்ம்ஸ் மருத்துவமனைகளை திறந்து வச்சிருந்தார். அந்த எய்ம்ஸ் மருத்துவமனைகளை திறந்து வச்ச சமயத்துல தான் இந்த தேசிய முதியோர் நல மருத்துவ மையத்தையும் பிரதமர் மோடி வந்து திறந்து வச்சிருந்தார். இந்த மருத்துவமனையை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா வந்து இது மாநில அரசு அப்புறம் மத்திய அரசு ரெண்டு பேரோட அந்த பங்களிப்போட வந்து கட்டப்பட்டிருக்கிற மருத்துவமனை. இந்த மருத்துவமனைக்கான திட்டங்கள் எப்போ தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்கு ஒரு பெரிய வரலாறே இருக்கு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே பார்த்தோம் அப்படின்னா இந்த மருத்துவத்துறையில ரொம்ப சிறந்து விளங்குற மாநிலங்கள்ல ஒன்றா வந்து தமிழகம் வந்து எப்போதுமே இருக்கு. வேற வேற மாநிலங்கள்ல இருந்தெல்லாமே கூட தமிழ்நாட்டுக்கு வந்து மக்கள் வந்து மருத்துவம் பார்க்கறத வந்து நம்மளால பார்க்க முடியும். ஸோ அந்த வகையில மருத்துவத்துறையில எப்போதுமே தமிழ்நாடு வந்து ஒரு முன்னோடியாக தான் இருந்திருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தோம்னா முதியோர் மருத்துவம் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப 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 அஹெட் ஆஃப் டைமா வந்து தமிழகம் வந்து இருந்திருக்கிறாங்க. 1970s தொடங்கியே முதியோர்களுக்குன்னு தனியா பிரத்யேகமா அந்த மருத்துவ சிகிச்சைகளை கொடுக்கறதுல தொடர்ச்சியா வந்து கவனம் செலுத்திக்கிட்டே வந்து இருந்திருக்கிறாங்க. 60 வயசுக்கு மேல இருக்கிற முதியோர்களுக்கு மட்டுமே ட்ரீட் பண்ற மாதிரி இதுக்கு முன்னாடி இந்தியாவில் வந்து எந்த மாநிலத்திலுமே மருத்துவமனையே வந்து கிடையாது. டெல்லி எய்ம்ஸ்லையும் அதன் பிறகு வந்து சென்னையில இங்கே கிண்டிலையும் தான் இந்த மருத்துவமனை மட்டும்தான் வந்து இருக்கு. அதுவுமே டெல்லி எய்ம்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்க அப்படின்னா அவங்களோட அந்த எய்ம்ஸ் மருத்துவமனை வளாகத்துக்குள்ளேயே தனியா ஒரு பிளாக் அமைச்சு வந்து அதை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ஆனா இங்கே பார்த்தோம் அப்படின்னா வந்து இது ஒரு தனி மருத்துவமனை. கிண்டியில அந்த கலைஞர் நூற்றாண்டு அந்த மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்துல தான் வந்து இந்த மருத்துவமனையுமே அமைஞ்சிருக்கு. இந்த மருத்துவமனையை பொறுத்த வரைக்கும் இதோட ஒட்டுமொத்த பட்ஜெட் என்னன்னு பார்த்தோம்னா 151 கோடி ரூபாய். ஒட்டுமொத்தமா பார்த்தோம்னா முதியோர்களுக்கு என்னென்ன வசதிகள் தேவையோ அவங்களுக்கு எவ்வளவு சௌகரியமா இருக்குமோ அதெல்லாம் பொறுத்து தான் வந்து இந்த மருத்துவமனையை வந்து அமைச்சிருக்கிறாங்க. நாமளும் இந்த மருத்துவமனைக்குள்ள போய் வந்து என்னென்ன வசதிகள் இருக்கு, என்னென்ன மாதிரியான நோய்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அண்ட் வந்து இந்த மருத்துவமனையோட இயக்குனர் அவங்க கிட்டயுமே வந்து பேசி நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முதியோர்களுக்கு சிகிச்சை அளிக்கிறப்ப கொஞ்சம் கூடுதல் கவனத்தையும் கூடுதல் சிரத்தையும் வந்து கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா வந்து அவங்களுக்கு அந்த உடல் ரீதியான பிரச்சனைகளை தாண்டி மன ரீதியாகவும் அவங்களுக்கு ஒரு உதவி வந்து தேவைப்பட வேண்டியதாக இருக்கும். அதுக்குமே இங்கே நிறைய வந்து வசதிகள் வந்து செஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஸோ ஹெல்ப் டெஸ்க்னு ஒன்று வச்சிருக்கிறாங்க. அது மூலமாக அவங்களுக்கு முதியோர்களுக்கு தேவையான கவுன்சிலிங் போன்ற வசதிகளை செய்து கொடுக்கறதுக்கும் ஏற்பாடுகள் செஞ்சிருக்கிறாங்க. அது போக வந்து பார்த்தோன்னா அந்த காப்பீடு திட்டம் இருக்கு இல்லையா, அந்த காப்பீடு திட்டமே இல்லாத முதியோர்கள் நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. ஸோ அந்த காப்பீடு திட்டத்தையுமே வந்து அவங்களுக்கு அவங்க சிரமப்படுத்தாம, முதியோர்களை எந்த விதத்திலையும் அலைக்கழிக்காம சிரமப்படுத்தாம அவங்களுக்கு அந்த காப்பீடு திட்டத்தை எடுத்து கொடுக்குற வசதியுமே வந்து இங்க வச்சிருக்கிறாங்க. அந்த ஹெல்ப் டெஸ்க்கை போய் முதியோர்கள் அணுகுறாங்க அப்படிங்கிறப்போ அந்த ஹெல்ப் டெஸ்க்கை சார்ந்த நபர்களே வந்து முதியோர்களுக்கு அந்த காப்பீடு திட்டத்தை வந்து எடுத்து கொடுத்துறாங்க.
ஸோ வயோதிகம் சார்பாக முதியோர்கள் வந்து அவங்களோட இயங்குதலே வந்து கொஞ்சம் சிரமப்படுற வகையில தான் வந்து இருக்கும். ஸோ அவங்க நடக்கிறதாகட்டும் அதுக்கெல்லாமே கூட சிரமப்படுற மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ அதனால அதுக்கேற்ற வகையில தான் இந்த மருத்துவமனையோட கட்டமைப்பு அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. ஸோ மருத்துவமனைகள் அந்த சுவர்களில் பார்த்தோம் அப்படின்னா வந்து அந்த கை பிடிச்சிக்கிற மாதிரி உறுதுணைக்கு பிடிச்சிக்கிற மாதிரி வந்து கம்பிகள் வந்து மருத்துவமனை ஃபுல்லாவே அமைக்கப்பட்டிருக்கு. நம்ம வந்து இந்த மாதிரியான கம்பிகளை பார்த்தோம்னா மாடிப்படி ஏறுற இடங்கள்ல வந்து பார்த்துருப்போம். பட் இங்கே வந்து பார்த்தோம்னா மருத்துவமனை ஃபுல்லாவே வளாகம் ஃபுல்லாவே அந்த சுவரில் வந்து இந்த மாதிரியான கம்பிகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அது போக வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரியான சாய்வு தளங்களுமே எல்லா இடங்களையுமே அமைக்கப்பட்டிருக்கு. முதியோர்கள் அப்படிங்கிறப்போ அந்த படி ஏறி வர்றது அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்பவே வந்து சிரமமா இருக்கும். ஸோ அப்படி சிரமப்படுறவங்க அந்த சாய்வு தளங்களையுமே வந்து எல்லா இடங்களையும் பயன்படுத்திக்கிற மாதிரியுமே வந்து வச்சிருக்கிறாங்க. அது போக வந்து பார்த்தோம்னா லிஃப்ட் வசதியுமே எல்லா ஃப்ளோர்லையுமே வந்து பெரிய பெரிய லிஃப்ட் வசதிகளுமே வந்து செய்யப்பட்டிருக்கு. அது போக பார்த்தோம்னா கீழே தரைகளுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஃபுல்லா வந்து டைல்ஸ் பதிக்கப்பட்டிருந்தாலுமே அந்த டைல்ஸ் வந்து அந்த வழுக்காத வகையில கொஞ்சம் சொரசொரப்பா வந்து இருக்கிற மாதிரியான டைல்ஸ் தான் வந்து போடப்பட்டிருக்கு. ஸோ இதே மாதிரி பார்த்தோம்னா சின்ன சின்ன விஷயங்களையுமே வந்து பார்த்தோம்னா முதியோர்களுக்கு ஏற்ற வகையில அவங்களுக்கு எந்த விதத்துல சௌகரியமா இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து தான் வந்து இந்த மருத்துவமனை வந்து கட்டியிருக்கிறாங்க.
முதியோர் மருத்துவம்ங்கிறது வந்து 60 மற்றும் 60க்கு மேற்பட்ட வயது முதிர்ந்தவர்களுக்காக உள்ள மருத்துவம் வந்து முதியோர் மருத்துவம். இங்கிலீஷ்ல வந்து ஜிரியாட்ரிக் மெடிசன் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து நம்ம இந்தியாவிலேயே முதன்முறையாக 1978ஆம் ஆண்டு சென்னை மருத்துவக் கல்லூரியில் திரு பத்மஸ்ரீ VS Natarajan அவர்களால் இந்த மருத்துவத்துறை தோற்றுவிக்கப்பட்டது. இது படிப்படியாக வளர்ந்து இன்று தேசிய முதியோர் மருத்துவ நல மருத்துவ மையமாக இன்று விரிந்து வளர்ந்திருக்கிறது.
மத்திய அரசும் தமிழக அரசும் இணைந்து உருவாக்கிய இந்த தேசிய முதியோர் மருத்துவ நல மையம் என்பது இந்தியாவிலேயே முதல் முறையாக தமிழகத்திற்குத்தான் நமக்கு கிடைத்திருக்கிறது. இங்கே பிரத்யேகமாக முதியோர்களுக்கு என்று புறநோயாளிகள் பிரிவு அமைக்கப்பட்டு அதில் குறிப்பாக வந்து பெரியவர்களுக்கு வந்து வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து ஞாபக மறதி, பிறகு வந்து அதாவது அந்த அடல்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஸ்டேட்டில் வந்து கொஞ்சம் பெருசாகிடுச்சுன்னா அதுக்காக அவங்களுக்கு வந்து அப்பப்போ சிறுநீர் கழிக்கிறது, அதே மாதிரி எலும்பு தேய்மானம் ஏற்படுவது, அதனால் அவங்க வந்து பாத்ரூம் போகும்போது நடக்கும்பொழுது அவர்களுக்கு ஃப்ராக்சர் ஆகிறது. இன்னும் உங்களுக்கே தெரியும், இப்போ வந்து வயதானவர்களுக்கு வரக்கூடியது வந்து சர்க்கரை நோய், அதே மாதிரி ஹைப்பர் டென்ஷன் போன்றவை, இவெல்லாம் வரும்போது அவர்களுக்கென்று அந்த ஒரு பிரத்யேகமான ஒரு சிகிச்சை மையம் தேவைப்படுகிறது. அதே நேரத்தில் ஒரு கோஆர்டினேட்டடாக, அதாவது அவர் சம்பந்தப்பட்ட ஒரு வயதானவர்களுக்கு வரக்கூடிய சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளையும் ஒருங்கிணைக்கின்ற மாதிரியான ஒரு இடத்தை வந்து ஒருங்கிணைக்கின்ற ஒரு இடமும் இல்லாமல் மருத்துவமனையுடன் சேர்ந்து மருத்துவர்களும் அங்கே வந்து நியமிக்கப்பட்டிருப்பது என்பது அதுக்கு மிகப்பெரிய ஒரு கிஃப்டட்னு சொல்லலாம் நம்ம தமிழ்நாட்டுக்கு பொறுத்தவரையில்.
உள்நோயாளிகள் வெளிநோயாளிகள்னு எல்லாருக்குமே வந்து பிரத்யேகமா தொடர்ச்சியா வந்து சிகிச்சை கொடுக்கறதுக்கான வசதிகள் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. வெளிநோயாளிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா வந்து வாரத்துல இருக்கிற அத்தனை நாட்களும் பார்த்தோம்னா ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விதமான வியாதிகளுக்கு வந்து ட்ரீட் பண்றதுக்கு வந்து ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. இப்போ ஒரு செவ்வாய்க்கிழமை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வந்து இப்ப முதியோர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா அந்த தடுமாறி விழுறது, நிலை தடுமாறுறது அப்படிங்கிறது வந்து ஒரு வயோதிகத்தினால ஏற்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அப்படி வயோதிகத்தினால அவங்களுக்கு ஏற்படுற அந்த நிலை தடுமாறுதலை பத்தி மட்டுமே சிகிச்சை கொடுக்கறதுக்கு, அதனால பாதிக்கப்பட்டிருக்கவங்களுக்கு மட்டுமே சிகிச்சை கொடுக்கறதுக்குன்னு பிரத்யேகமா வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க. ஸோ அன்னைக்கு வந்து அப்படின்னா வந்து அதனால பாதிக்கப்படுறவங்களுக்கு வந்து பிரத்யேகமான முறையில சிகிச்சை எல்லாமே வழங்கப்படும். இது போக பார்த்தோன்னா உள்நோயாளிகள் அவங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறது பார்த்தோன்னா இங்க 200 பெட்கள் வந்து போடப்பட்டிருக்கு. ஆண்கள் பெண்கள்னு ரெண்டு பேருக்குமே வந்து தனித்தனி இடங்கள் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. முழுக்க நிறைய பெட்களுமே வந்து போடப்பட்டிருக்கு. அதே நேரத்துல இது வந்து இலவசமா யார் வேணாலும் வந்து சிகிச்சை எடுத்து இங்க வந்து தங்கி இருந்து சிகிச்சை எடுத்துக்க முடியும் 60 வயசுக்கு மேல இருக்கிறவங்க. அதே நேரத்துல 60 வயசுக்கு மேல இருக்கிறவங்க கட்டணம் செலுத்தி சிகிச்சை எடுத்துக்கணும், இன்னும் கூடுதல் வசதி வேணும் அப்படின்னு விரும்பினாங்கன்னா அவங்களுக்காக கட்டணம் செலுத்தி பயன்படுத்திக்கிற வகையில 20 அறைகள் வந்து அதுக்காக ஒதுக்கி இருக்கிறாங்க. அதோட கட்டணம் என்னன்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 900 ரூபாய் அதுக்கு கட்டணமா வந்து வசூலிக்கிறாங்க. அந்த 900 ரூபாய் கட்டி நாம ஒரு ரூமை வாடகைக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த ரூமுக்குள்ள ஒரு பிரத்யேகமான வசதிகள் எல்லாமே இருக்கும். தனியா வந்து சிகிச்சை எடுத்துக்கொள்றதுக்கு அந்த பெட் இருக்கும். அது போக பார்த்தோம்னா அந்த ரூம் அப்படிங்கிறது குளிர்சாதன வசதி செய்யப்பட்டிருக்கும். அந்த ரூம்லயே வந்து ஒரு தொலைக்காட்சி வசதி செய்யப்பட்டிருக்கு, சோஃபா எல்லாம் இருக்கும். அது போக தனியா ரெஸ்ட் ரூம் வசதியுமே இருக்கு. ஸோ இப்படி சகல வசதிகளோட அந்த அறை வந்து தயார் செய்யப்பட்டிருக்கு.
இங்கு வந்து ஏற்கனவே அரசு ராஜீவ்காந்தி பொது மருத்துவமனையில் இந்த துறை இயங்கி வந்தது. அதனை வந்து இப்போ நம்ம முழுமையாக அங்கு மாற்றப்பட்டுள்ளது. அதற்கு மருத்துவ பேராசிரியர்கள், இணை பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், அதே போல் களப்பணியாளர்கள், மருத்துவம் சேர்ந்த களப்பணியாளர்கள்லாம் அங்கே நியமிக்கப்பட்டுள்ளது. 216 பேர் வந்து நீங்கள் அவுட் சோர்சிங் முறையில் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். செவிலியர்கள் இருக்கிறாங்க, ப்ளஸ் ஒரு 60 டாக்டர்கள் இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அந்த மருத்துவமனை அமைக்கப்பட்டிருக்குது. இப்போ வந்து நம்ம பேஷண்ட்ஸ் எல்லாம் நம்ம ஸ்லோவாக வந்து இங்கிருந்து ஓபியை வந்து நம்ம அங்கே ஷிஃப்ட் பண்ணியாச்சு. பட் இங்கே இருந்தாலும் ஒரு மாதத்துக்கு வந்து இந்த ஓபி இங்கே ரன் பண்ண சொல்லிட்டு இருக்கேன், ஏன்னா அவங்களுக்கு தெரியணுன்றதுக்காக. இன்னொன்று, இன்னைக்கு வந்து நீங்கள் வெளிநாடுகளில் வந்து அவங்களுடைய லாங்குவிட்டி, அதாவது வாழ்கின்ற நாட்களின் எண்ணிக்கை கூடிட்டே போகுது. இப்போ முதல்ல நமக்கு இந்தியாவில் வந்து வாழ்கின்ற சராசரி மனிதனுடைய வாழ்க்கை வந்து 54, 58 இருந்தது. இன்னைக்கு 65, 66க்கு மேலே போயிடுச்சு. இன்னும் அது அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. மேலை நாடுகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா 95 வயசுல இருப்பாங்க, 94 வயசு வரைக்கும் உயிர் வாழ்வாங்க. இங்கேயே கூட முதியோர்கள் இருக்கார்கள். அவர்கள் வந்து அவர்கள் குடும்பத்தில் அது வந்து ஒரு பாரமாகவோ அதற்கான சிகிச்சைகள் என்பது வந்து அதிகமாக ஆகின்ற பொழுது அது வந்து ஒரு முழுமையாக இலவசமாக ஒரு மருத்துவமனையில் கிடைக்கின்றது என்பது இந்த தருணத்துக்கும் இப்போ இருக்கிற கால சூழ்நிலைக்கும் மிகவும் தேவையான ஒன்று. அதாவது நீட் ஆஃப் the hour சொல்லக்கூடிய நிலையில இந்த மருத்துவமனை இருக்கிறது. அதில் வந்து நீங்கள் பண்ணக்கூடிய சர்ஜிகள்ல இருந்து ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் வெளியில பண்ணன்றது வந்து லட்சக்கணக்கில் செலவாகும். இப்போ நீங்கள் சாதாரணமாக நீங்கள் பார்க்கின்ற போது பார்த்தீங்கன்னா பாத்ரூம் போவாங்க, அங்கே போய் திடீர்னு வழுக்கும், விழுந்துருவாங்க, உடனே ஒரு ஃப்ராக்சர் ஆகிடும். அதோடு அவங்க பெட் ரிடன் ஆகிடும். அதுக்கு பிறகு அவர்கள் வந்து குடும்பத்துக்கே ஒரு சுமை மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயத்தை எல்லாத்தையும் கருத்தில் கொண்டுதான் இந்த மருத்துவமனை என்பது பிரத்யேகமாகவும் அவர்களுக்கு நலன் கருதியும் இந்த மருத்துவமனையை தமிழக அரசு முனைப்புடன் இதை வந்து துவக்கி வைப்பதற்கான எல்லா முயற்சிகளும் எடுத்தார்.
பொதுவாகவே 60 வயசுக்கு மேல இருக்கிறவங்களை தான் இங்க சிகிச்சை அளிக்க போறாங்க அப்படிங்கிறப்போ இவங்களுக்கான சிகிச்சை அப்படிங்கிறது மற்ற வயசுக்காரங்களுக்கு அளிக்கிற சிகிச்சையை விட கொஞ்சம் வேறுபட்டதாக தான் கட்டாயம் இருந்தாகணும். ஏன்னா 60 வயசுக்கு மேல இருக்கிறவங்க நாள்பட்ட நோய்களால வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அந்த நோய்களுக்காக வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் லாங் டைமாவே வந்து அவங்க சிகிச்சை எடுக்க வேண்டியதா இருக்கும். ரொம்ப காலம் வந்து மருத்துவமனையில தங்கி இருந்து கூட அவங்க சிகிச்சை எடுக்க வேண்டிய தேவை ஏற்படலாம். ஸோ அப்படி ரொம்ப நாள் மருத்துவமனையில தங்கி இருக்கணும் அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு அது மன ரீதியா வந்து ஒரு அயற்சியையும் சோர்வையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகமே இருக்கு. ஸோ அதை தவிர்க்கிறதுக்காகவுமே இந்த மருத்துவமனையில ஒரு நல்ல விஷயங்கள் நிறையவே வந்து பண்ணி வச்சிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா இங்க தங்கி இருந்து சிகிச்சை எடுத்துக்கிற அந்த நோயாளிகள் வந்து கொஞ்சம் மைண்ட் ஃப்ரீ ஆகுறதுக்கு, கொஞ்சம் அவங்களை இலகுவாக்கிக்கிறதுக்கு வந்து பார்த்தோம்னா இங்கே வந்து ஒரு நூலகம் வந்து அமைச்சிருக்கிறாங்க. கொஞ்சம் வாசிப்பு பழக்கம் இருக்கிறவங்க, வாசிப்பு மேல ஈடுபாடு இருக்கிற பெரியவங்க வந்து இந்த நூலகத்துக்கு வந்து புத்தகங்கள் எடுத்து கொஞ்சம் படிச்சு அது மூலமா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிக்க முடியும். அது போக வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு கேரம் போர்டு இங்க வச்சிருக்கிறாங்க, செஸ் வச்சிருக்கிறாங்க, பல்லாங்குழி வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான கேம்ஸுமே வந்து இங்க வச்சிருக்கிறாங்க. ஸோ பெரியவங்க எல்லாருமே வந்து இங்க வந்து உட்காந்து இந்த கேம்ஸ் ஆடுறது மூலமாவே அவங்க வந்து கொஞ்சம் தங்களை வந்து அந்த மென்டலா வந்து கொஞ்சம் ஃப்ரீயா வந்து வச்சுக்க முடியும் அப்படின்னு வந்து அதற்கான முயற்சிகளையுமே வந்து இங்க வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அதே மாதிரி வந்து யோகா ஆயுஷ் பிரிவு வந்து தனி பிரிவா இருக்குது. அதுல வந்து யோகாவோட இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து யோகா வந்து உடல் நலத்தையும் பேணி காக்கும், மன நலத்தையும் பேணி காக்கும். ஸோ உடல் நலத்துல வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி நிலை தடுமாறி கீழே விழுதல், இந்த பேலன்ஸ் வந்து யோகால they can அவங்க வந்து அதுல ட்ரெயின் ஆயிக்கலாம். நிறைய யோகா எக்ஸசைசஸ் வந்து பேலன்ஸை பேஸ் பண்ணி இருக்கும். ஸோ அந்த யோகா எக்ஸசைசஸ் பண்ண பண்ண அவங்களோட பேலன்ஸ் இம்ப்ரூவ் ஆகும், நடக்கும் திறன், கீழே விழமாட்டோன்ற எண்ணம் அதெல்லாம் வந்து அதிகமாகும். அதே மாதிரி ஒரு குரூப்பாக யோகா பண்ணும்போது ஒரு அவங்களோட மனநலமும் வந்து அதில் மேம்படும்.
ஸோ இங்கே நிறைய வசதிகள் இருக்கு, நிறைய சிகிச்சை முறைகள் இருக்கு, நிறைய சிகிச்சைகள் இங்கே கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பற்றிலாம் பார்த்தோம். இதுல ஒரு டவுட் வரும், எது எதுக்கெல்லாம் கட்டணம் உண்டு, எது எதுக்கெல்லாம் கட்டணம் இல்லை அப்படிங்கிற டவுட் வந்து எல்லாருக்குமே ஏற்படும். நம்ம ஃபர்ஸ்டே குறிப்பிட்ட மாதிரி இங்கே வந்து தனியாக பொது அறைகள், தனியாக வந்து பொது படுக்கைகள் நிறையவே வந்து இருக்கு. அதுல தங்கி இருந்து சிகிச்சை பெறுறதுக்கு இங்க எந்த கட்டணமுமே கிடையாது. அதே மாதிரி பார்த்தோம்னா தனியா படுக்கைகள் நிறைய இருக்கு, தனி அறைகள்ல படுக்கைகள் இருக்கு. அந்த தனி அறைகள் கொண்ட அந்த படுக்கைகள் பயன்படுத்தணும் அப்படின்னா மட்டும்தான் அதுக்கு தான் வந்து கட்டணம் வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அதுக்குமே ஒரு நாளைக்கு 900 ரூபாய் வந்து கட்டணமா நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இது போக பார்த்தோம் அப்படின்னா வந்து பிசியோதெரப்பி அதுவுமே வந்து இங்க வந்து கொடுக்கப்படுது. ஏன்னா முதியோர்களுக்கு அந்த சிகிச்சை அப்படிங்கிறது நிச்சயமா தேவை. அவங்க நடக்கிறதுக்கு சிரமப்படுவாங்க, அவங்களுக்கு கை கால் வலி மூட்டு வலிலாம் அதிகம் இருக்கும். ஸோ அதுக்காக பிசியோதெரப்பி சிகிச்சையுமே வந்து இங்க கொடுக்கப்படுது. அதுக்கெல்லாம் வந்து எந்த கட்டணமுமே இங்க வந்து வாங்கப்படுறது இல்லை. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா வந்து சிடி ஸ்கேன் இருக்கு இல்லையா, அந்த சிடி ஸ்கேன் எடுக்கிறதுக்கு 500 ரூபா வந்து கட்டணம் வந்து சொல்றாங்க. அந்த 500 ரூபா கட்டணமும் யாருக்கு அப்படின்னா வந்து இந்த கலைஞர் காப்பீட்டு திட்டம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த கலைஞர் காப்பீட்டு திட்டத்துல இணையாதவங்களுக்கு தான் அந்த 500 ரூபா வந்து கட்டணமா வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அந்த கலைஞர் காப்பீட்டு திட்டம் இருக்கிற பட்சத்துல எந்த பிரச்சனையுமே இல்லை. எல்லாமே வந்து முழுமையா வந்து இலவசமா வந்து சிகிச்சை வந்து எடுத்துக்க முடியும். ஓவராலா பார்த்தோம்னா இங்க இருக்கிற எல்லா சிகிச்சைகளுமே வந்து முதியவர்களுக்கு 60 வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு முழுமையாவே வந்து ஃப்ரீயா தான் வந்து கொடுக்கப்பட இருக்கு.